السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நல்ல வார்த்தைகளை பேசி நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உன்னதமான கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. தீமையான வார்த்தைகளை பேசி அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா விபரீதங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே வாழும் வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய செல்வங்களை தந்திருப்பான். அந்த செல்வங்களை எந்த வரையிலே நாம் செலவழிக்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், அதை பயன்படுத்துகின்றோம் என்பதை அல்லாஹ் மறுமையிலே கேள்வி கேட்பான். இதே போன்றுதான் அல்லாஹ் படைத்த உறுப்புகளிலே உன்னதமான உறுப்பாக அல்லாஹ் நாவை அமைத்திருக்கின்றான். நம்முடைய முகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், முகத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பையும் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் இரண்டு இரண்டாக அல்லாஹ் படைத்திருப்பான். ஆனால் நாவை மட்டும் அல்லாஹ் ஒரே ஒரு நாவாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். இரண்டு நாவை அல்லாஹ் படைக்கவில்லை. காரணம், இந்த ஒரே ஒரு நாவு இருக்கின்றதே, இதுவே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு தினத்திலேயும் அதிகாலை நேரத்திலே ஒரு மனிதன் விழிக்க ஆரம்பித்து விட்டால், தூங்கி எழுந்தார் எழுந்திருக்க ஆரம்பித்து விட்டால், அவனிடத்திலே உடலுடைய எல்லா உறுப்புகளுமே இந்த நாவிடத்திலே மன்றாடுகின்றது. நாவே, இன்றைய தினத்திலே பயந்து நடந்து கொள், உஷாராக இரு, கவனமாக இரு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிவிடாதே, உன் மூலமாக எங்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை இந்த நாவை பார்த்து உடலுடைய எல்லா உறுப்புகளுமே விண்ணப்பம் செய்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய சஹாபி. அந்த சஹாபி வாழும் வாழ்க்கையிலேயும் கடைசி நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்த அந்த நேரத்திலேயும் அவருடைய முகத்தை அல்லாஹ் மிக பிரகாசமாக வைத்திருந்தான். தோழர்கள் எல்லாம் அவர்களை பார்ப்பதற்காக செல்லுகின்றார்கள். மரண படுக்கையிலே படுத்திருக்கக்கூடிய அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முகம் அளவுக்கு அதிகமான முறையிலே பிரகாசமாக இருக்கின்றது. தோழர்கள் கேட்கின்றார்கள், அபூ துஜானா அவர்களே, வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய காலகட்டம் நெருங்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதனுடைய உடலுடைய முக பிரகாசம் என்பது மிக பலகீனமாக இருக்கும். ஆனால் தாங்களோ மிக பிரகாசமாக இருக்கின்றீர்களே, அந்த பிரகாசத்திற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், நான் இரண்டு விஷயங்களை, இரண்டு செயல்களை நான் எப்போதும் செய்வேன். இதை தவிர முக்கியமான நல்லமலாக எதையும் நான் செய்யவில்லை என்பதாக அவர்கள் சொல்வார்கள். தோழர்கள் கேட்பார்கள், அபூ துஜானா அவர்களே, தாங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் என்ன என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்வார்கள், நான் எந்த நேரத்திலேயும் யாரை பற்றியும் தேவையில்லாத பேச்சுக்களை எப்போதும் நான் பேச மாட்டேன். எது தேவையோ அந்த வார்த்தைகளை மட்டுமே நான் பேசிக் கொண்டிருப்பேன். இது முதல் செயல். இரண்டாவதாக, எந்த மூமினான மனிதனை பற்றியும் நாம் தரங்கட்ட தீமையான எண்ணத்தை, உள்ளத்திலே அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த எண்ணத்தையும் எண்ண மாட்டேன். யாரை பற்றியும் நான் புறம்பா பேச மாட்டேன். இந்த இரண்டு செயல்களை நான் கடைபிடித்த காரணத்தினால் அல்லாஹு தாலா என்னுடைய முகத்தை வாழ்ந்த வாழ்க்கையிலேயும் மரண படுக்கையிலேயும் பிரகாசமாக வைத்திருப்பான் போல் தெரிகின்றது என்பதாக அந்த சஹாபி சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். உலகத்திலே ஒரு மனிதன் ஒரு சாதாரணமான வார்த்தையை அவன் சொல்லிவிட்டால் அந்த மனிதனை எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். இதுதான் கலிமா. வாழ்ந்த மனிதன் காவிராக வாழுகின்றான், இஸ்லாத்தை மறுக்கக்கூடிய மனிதனாக வாழுகின்றான். கலிமாவை சொல்லிவிட்டால், ஈமான் கொண்டு விட்டால் அவனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயர்வை அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். சஹாபா பெருமக்களே, ஒரு சஹாபி உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ஒரு கூட்டத்தை சார்ந்த அந்த நபர்களுக்கு எதிராக அனுப்பப்படுகின்றோம். அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தரக்குறைவாக பேசுகின்றார்கள். அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களை பேச்சுவார்த்தையை நடத்தும்படி அனுப்புகின்றார்கள். நாங்கள் செல்லும் நேரத்திலே அந்த மனிதர்கள் பேச்சுவார்த்தைக்கு கட்டுப்படவில்லை என்றால், உங்களை எதிர்த்தால் அவர்களோடு நீங்கள் எதிர்ப்பதற்கும் தயாராக செல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களை அனுப்பி வைக்கின்றார்கள். நாங்கள் செல்கின்றோம், அந்த மக்களோடு நாங்கள் பேசுகின்றோம். ஹுராக்கா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம், அந்த கூட்டத்தோடு பேசும் நேரத்திலே பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை, எதிர்த்து வருகின்றார்கள். எங்களை அடிப்பதற்கு, மிதிப்பதற்கு, பலவிதமான துன்புறுத்தலை செய்வதற்கு அந்த மக்கள் நெருங்கக்கூடிய நேரத்திலே எங்களை எங்களுடைய தலைவர் அவர்களோடு போரிடுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்படி போரிடும் நேரத்திலே ஒரு மனிதர், அன்சாரி சஹாபியை சார்ந்த ஒரு மனிதர், நான் இருவரும் சேர்ந்து ஒரு மனிதரை சுற்றி வளைக்கின்றோம். அவரை சுற்றி வளைக்கும் நேரத்திலே அந்த மனிதர் உடனடியாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக அந்த மனிதர் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அவர் உயிருக்கு பயந்துதான் இந்த கலிமாவை சொல்லுகின்றார் என்பதாக நினைத்த நான் அவரை ஈட்டியால் கொல்வதற்கு முற்படுகின்றேன். ஆனால் அன்சாரி சஹாபி விலகிக் கொள்கின்றார்கள், ஒதுங்கிக் கொள்கின்றார்கள். அவரை ஒன்றுமே செய்யவில்லை. நான் ஈட்டியால் அவரை தாக்குகின்றேன், அவர் இறந்து விடுகின்றார். நாங்கள் மதீனாவிற்கு வருகின்றோம். யா ரசூலல்லாஹ், நடந்த நிகழ்வு இவ்வளவுதான். அந்த மனிதர் என்னை பார்த்த உடனேயே கலிமாவை சொல்லுகின்றார், உயிருக்கு பயந்துதான் கலிமாவை மொழிகின்றார் என்பதாக நினைத்த நான் அவரை கொலை செய்து விடுகின்றேன். இந்த சஹாபி ஒதுங்கி கொண்டார்கள் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, அநியாயமாக கொலை செய்து விட்டீர்கள், அநியாயமாக கொலை செய்து விட்டீர்கள் என்பதாக திரும்ப திரும்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இன்னொரு அறிவிப்பிலே வருகின்றது, அவருடைய உள்ளத்தை நீங்கள் பிளந்தா பார்த்தீர்கள், அவர் ஈமான் கொண்டாரா அல்லது பயத்தில் கலிமாவை சொன்னாரா என்பதாக நீங்கள் உள்ளத்தை பிளந்தா பார்த்தீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடிந்ததாக இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது. கண்ணியமிக்கவர்களே, அந்த சஹாபியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திரும்ப திரும்ப அவரை கொலை செய்து விட்டீர்களே, அநியாயமாக கொலை செய்து விட்டீர்களே என்பதாக திரும்ப திரும்ப சொன்னார்கள். இந்த சஹாபி நினைக்கின்றார்கள், நாம் ஈமான் கொண்டது அவர் இறந்ததற்கு பின்பாக நாம் ஈமான் கொண்டிருக்கலாமோ என்பதாக எண்ணும் அளவுக்குள்ள வேதனையை தந்தது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன வேதனையை வெளிப்படுத்தியதை இதன் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்பதாக அந்த சஹாபி சொல்கின்றார்கள். எனவே உலகத்திலே ஒரு கலிமாவை சொல்வதன் மூலமாக அல்லாஹ் உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் தந்து விடுகின்றான், பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஆனால் ஈமான் கொண்டதற்கு மாற்றமாக உலகத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு வாழுகின்றார். வாழ்வதற்கு முன்பாக கபில் து என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த வார்த்தை மூலமாக எங்கோ பிறந்து வளரக்கூடிய ஒரு பெண் எங்கோ வளர்ந்த ஒரு ஆணோடு வாழ்க்கையை துவங்க ஆரம்பிக்கின்றால். இருவருக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமைகளை மறந்து, பாஷைகளை மறந்து, குடும்பங்களை மறந்து அவ்வளவு ஒற்றுமையாக வாழக்கூடிய வாழ்க்கையை கபில் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மூலமாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். அதே கணவன் மனைவி தங்களுக்கு மத்தியிலே தலாக் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாக இணக்கமாக வாழ்ந்த அந்த வாழ்க்கையை அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றமாக மாற்றி விடுவதையும் ஒரே ஒரு வார்த்தை தான், இந்த வார்த்தை மூலமாக மாறிவிடக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், ஒரு மரத்தை பற்றி அல்லாஹ் சொல்வான், பூமியிலே நன்கு ஊன்றி போன, பூமியிலே அடிபாகத்திலே நன்கு வளர்ந்த ஒரு மரத்திற்கு உதாரணம், வேர் பூமிக்குள்ளாக ஊடுருவி இருக்கின்றது, அந்த மரம் மிக உறுதியாக இருக்கின்றது. அந்த மரத்தை போன்றுதான் கலிமா அமைந்திருக்கின்றது. கலிமாவை சொன்னவர் உறுதிமிக்க கோட்டையிலே அவர் நுழைந்து விடுகின்றார் என்பதை அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் திருமறையிலே ஒரு வசனத்திலே சொல்வான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே, அது எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தைகளை பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தடவை சொல்வார்கள், தோழர்களே, பெண்களை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, அதிகமான பெண்களை நான் நரகத்திலே பார்க்கின்றேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இரண்டு செயல்கள். முதல் செயல், அந்த பெண்கள் சாபமிடுகின்றார்கள், குழந்தைகளை, கணவனை, குடும்பத்தை சார்ந்தவர்களை சாபமிடுகின்றார்கள். இந்த சாபம்தான் இவர்களை நரகத்திலே அதிகமாக செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இரண்டாவது செயல், கணவருக்கு நன்றிக்கு மாற்றமாக இவர்கள் வாழுகின்றார்கள். இந்த இரண்டு செயல்கள் காரணமாக நரகத்திலே பெண்களை அதிகமாக காணுகின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். ஒரு மன்னர் கனவு காணுகின்றார். கனவை கண்ட அவர் கனவு விளக்கம் சொல்வதற்காக அரசவையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை அழைக்கின்றார். அழைத்து கேட்கின்றார், இன்ன கனவை நான் கண்டேன், இதற்கான விளக்கம் என்ன என்பதாக கேட்கின்றார். அந்த மனிதர் உடனடியாக பதில் சொல்கின்றார், அரசரே, நீங்கள் செத்து விடுவீர்கள், நீங்கள் இறந்து விடுவீர்கள், உங்களுக்கு பின்பாக உங்களுடைய மகன் சிறந்த ஆட்சியை நடத்துவார் என்பதுதான் இந்த கனவிற்கு விளக்கம் என்பதாக அந்த மன்னரிடத்திலே அந்த மனிதர் சொல்ல அரசருக்கு கோபம் வந்து விடுகின்றது. நம்மிடத்திலேயே வித்தியாசமான விளக்கத்தை சொல்கின்றாரே, நாம் செத்து விடுவோம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே என்பதாக அந்த மனிதரை சிரசேதம் செய்து விடுகின்றார். அவரை கொலை செய்வதற்காக உத்தரவிடுகின்றார். இன்னொரு மனிதரை அழைக்கின்றார். இதற்கான கனவிற்கான விளக்கம் தெரியுமா என்பதாக கேட்க அந்த மனிதர் சொல்கின்றார், அரசரே, நீங்கள் உலகத்திலே சிறந்த ஆட்சியை செய்வீர்கள், உங்களுக்கு பின்பாக உங்களுடைய மகனும் சிறந்த ஆட்சியை செய்வார் என்பதாக இவர் பதில் சொல்கின்றார். இரண்டுக்கும் விளக்கம் ஒன்றுதான். உங்களுக்கு பின்பாக என்றால் நீங்கள் செத்துவிட்டால் என்பதுதான் அதனுடைய விளக்கம். இருந்தாலும் பேசக்கூடிய பேச்சு வார்த்தை இருக்கின்றதே, அந்த நளினமான வார்த்தை, இடத்திற்கு தோதுவான வார்த்தை பயன்படுத்தும் நேரங்களிலே அந்த வார்த்தை மூலமாக அல்லாஹ் நன்மையை ஏற்படுத்தி விடுகின்றான். முதலிலே கனவிற்கு விளக்கம் சொன்ன அந்த மனிதரை சிரசேதம் செய்து விடுகின்றார். இரண்டாவது கனவிற்கு விளக்கம் சொன்ன அவருக்கு நீங்களும் சிறந்த ஆட்சியாளர், உங்களுக்கு பின்பு உங்களுடைய மகன் சிறந்த ஆட்சியாளராக இருப்பார் என்பதாக சொன்னதற்காக அரசர் மிகப்பெரிய வெகுமதிகளை அந்த மனிதருக்கு கொடுத்து அனுப்பினார் என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய சஹாபி உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த சஹாபி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், வாழ்க்கையிலே நான் வெற்றி பெற வேண்டுமானால் அதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி தாருங்கள், அந்த செய்திகளை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்பதாக சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், வாழும் வாழ்க்கையில் நாவை கட்டுப்படுத்தி வாழ்வதற்கு பழகிக்கொள், அப்படி பழகிக்கொண்டால் வெற்றியை அல்லாஹ் நிரந்தரமாக ஈருலகத்திலையும் அல்லாஹ் தருகின்றான் என்பதாக அந்த சஹாபிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழும் வாழ்க்கையில் ஒரு மனிதன் உலகத்திலே உயர்வை பெற வேண்டுமானால் அதற்கும் காரணம் நல்ல வார்த்தைகள் தான். உலகத்திலே ஒரு மனிதன் ஆக தாழ்ந்த தரத்திலே செல்ல வேண்டுமானால் அதற்கும் காரணம் தீமையான வார்த்தைகள் தான். இந்த வார்த்தை மூலமாக அல்லாஹ் வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் தந்து விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வார்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை திட்டுகின்றான், அந்த திட்டக்கூடிய வார்த்தை அவனுக்கு தகுதியாக இருந்தால் அவனோடு சென்று அந்த வார்த்தை சேர்ந்து விடுகின்றது. ஒரு மனிதன் இன்னொருவனை திட்டுகின்றான், அந்த திட்டும் வார்த்தை அவனுக்கு தகுதி இல்லாமல் இருந்தால் வந்து திரும்ப வருவதை போன்று அந்த வார்த்தை இவனிடமே திரும்பி வருகின்றது. இவனது சோதனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவேதான் வாழும் வாழ்க்கையில் நல்ல வார்த்தைகளை எல்லா நேரத்திலையும் பயன்படுத்த வேண்டும், தீமையான வார்த்தைகளை விட்டு விலகி வாழ வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லுகின்றது. அல்லாஹ் சொல்வான், இதுகபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், அந்த கொடியவனான ஃபிரௌனிடத்திலே நீங்கள் செல்லுங்கள். அப்படி செல்லும் நேரத்திலே ஃபகூலா லஹு கௌலல் லையினா, நீங்கள் சிறந்த வார்த்தையை, நளினமான வார்த்தைகளை நீங்கள் கையாளுங்கள், அந்த ஃபிரௌன் திருந்துவான் என்பதாக பெருமான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன செய்தியை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். உலகத்திலே ஆக கொடியவனான தான் தான் ரப்பு, உயர்ந்த இறைவன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌனிடத்திலேயே பேசும் வார்த்தை மிருதுவாக அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லி காண்பித்ததை அல்லாஹ் சொல்கின்றான். எனவே வாழும் வாழ்க்கையில் சிறந்த வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். அந்த பேச்சின் மூலமாக நமக்கும் விரோதம் ஏற்பட வேண்டும். தீமைகர வார்த்தையை நாம் பேசுவதன் மூலமாக பிறருடைய மனதை நாம் புண்படுத்த ஆரம்பித்து விட்டோம் என்றால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களே, சஹாபா பெருமக்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பின்பாக ஒரு காலகட்டம், அந்த காலகட்டத்திலே ஒரு மன்னர் இரவு நேரத்திலே ரோந்துக்காக செல்கின்றார். அப்படி செல்லும் நேரத்திலே மூன்று மனு மூன்று வாலிபர்களை பார்க்கின்றார். அந்த வாலிபர்கள் சாதாரணமாக சுற்றி திரிகின்றார்கள். இரவு நேரம் சந்தேகப்பட்ட அந்த மன்னர் இருவரையும் ஒன்றாக, மூவரையும் ஒன்றாக நிறுத்தி கேள்விகளை கேட்கின்றார். நீங்கள் யார் என்பதாக கேட்க ஒரு வாலிபர் சொல்கின்றார், நான் மிகப்பெரிய மனிதருடைய பிள்ளை என்பதாக சொல்கின்றார். அப்படியா? அப்படியானால் ஒரு ஓரமாக நில் என்பதாக நிற்க வைத்து விடுகின்றார். இரண்டாவது வாலிபரை பார்க்கின்றார். அவர் சொல்கின்றார், என்னுடைய தந்தை குனிந்தால் மக்கள் எல்லாம் குனிவார்கள், என்னுடைய தந்தை நிமிர்ந்தால் மக்கள் எல்லாம் நிமிர்வார்கள், என்னுடைய தந்தை எதை செய்கின்றாரோ அதையே மக்களும் செய்வார்கள், அதற்கு மாற்றமாக செய்தால் பாவம் ஏற்படும் என்பதாக அந்த இரண்டாவது வாலிபர் சொல்கின்றார். மூன்றாவது வாலிபர் சொல்கின்றார், என்னுடைய தந்தை எதை சொன்னாலும் மக்கள் அப்படியே செய்வார்கள், குனிய சொன்னால் குனிவார்கள், திரும்ப சொன்னால் திரும்புவார்கள், அதற்கு மாற்றமாக செய்தால் வெட்டு விழுந்துவிடும் என்பதாக அந்த வாலிபர் சொல்கின்றார். அரசர் மூவரையும் கேட்டுவிட்டு மூவருமே இரவு முழுக்க இங்கேயே அமர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அமர வைத்து அவர்களுக்கு பாதுகாப்பிற்கான, இவர்கள் தப்பிவிடாமல் பாதுகாப்பதற்காக ஏற்பாடு செய்கின்றார். அதிகாலை நேரத்திலே மூவரும் அழைக்கப்படுகின்றார்கள். மன்னர் விசாரிக்கின்றார். முதல் வாலிபரை பார்த்து கேட்கின்றார், நீ யார் என்பதாக கேட்க, என்னுடைய தந்தை எதை பேசுகின்றாரோ அதை தான் மக்கள் எல்லாம் பேசுவார்கள், அதற்கு மாற்றமாக பேச மாட்டார்கள். அப்படியே பேசினால் அந்த பேச்சின் மூலமாக மிகப்பெரிய பாவத்தை சம்பாதிப்பார், மௌத்தாக நிமிடத்திலே கலிமா வராது என்பதாக அந்த மனிதர் சொல்கின்றார். அப்படியானால் என்னுடைய தந்தை யார் என்பதாக கேட்க, என்னுடைய தந்தை தான் முஅத்தின் பிலால். பிலால் எந்த வார்த்தையை பாங்கிலே உச்சரிக்கின்றாரோ அந்த வார்த்தையை நாம் உச்சரிக்க வேண்டும். பாங்கு சொல்லும் நேரத்திலே பேசிக் கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா மரண நேரத்திலே கலிமாவை தரமாட்டான் என்பதை அந்த வாலிபர் சொன்னதை கேட்ட அந்த மன்னர் சிரித்து விடுகின்றார். அந்த வாலிபருக்காக வெகுமதிகளை கொடுத்து அவரை அனுப்பி வைக்கின்றார். இரண்டாவது மனிதர் அழைக்கின்றார், நீ யார் என்பதாக கேட்க, நான் தான் இமாமுடைய மகன், என்னுடைய தந்தை நின்றால் மக்கள் எல்லாம் நிற்பார்கள், என்னுடைய தந்தை குனிந்தால் அமர்ந்தால் மக்கள் எல்லாம் அவ்வாறே செய்வார்கள். இதற்கு மாற்றமாக நடந்தால் மார்க்கம் சொல்லுகின்றது, அந்த மனிதனுடைய முகத்தை அல்லாஹ் கழுதையின் முகமாக மாற்றி விடுகின்றான் என்பதாக சொல்லி இருக்கின்றது என்பதாக சொல்ல அறிவார்ந்த பேச்சினால் அந்த வாலிபருக்கும் வெகுமதிகளை கொடுத்து அவரை விடுதலை செய்கின்றார். மூன்றாவது மனிதரை கேட்கும் நேரத்திலே நீ யார் என்பதாக கேட்க, என்னுடைய தந்தை ஒரு நாவிதர், முடி திருத்தக்கூடிய பொறுப்பிலே இருக்கின்றார். அவர் சொன்னால் குனிய வேண்டும், அவர் நிமிரச் சொன்னால் நிமிர வேண்டும், ஓரமாக திரும்ப என்பதாக சொன்னால் அதை கேட்க வேண்டும். மாற்றமான வார்த்தைகளை சொல்லிவிட்டால் அவர் கையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த கத்தி தலையிலே கிழித்து விடும் என்பதாக அந்த வாலிபர் சொன்னதை கேட்ட மன்னர் மூவருக்கும் வெகுமதிகளை கொடுத்து அனுப்பிய வரலாறுகளை பார்க்கின்றோம். எனவே வாழும் வாழ்க்கையில் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், தீமையான வார்த்தைகளை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். தீமையான வார்த்தைகள் பேசும் நேரங்களிலே சில நேரங்களில் அந்த வார்த்தை நம்மை நோக்கி திரும்ப வரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள், எச்சரித்திருக்கின்றார்கள். நல்ல வார்த்தைகளை பேசி நன்மைகளை முழுக்க பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக. தீமையான வார்த்தைகளை பேசுவதை விட்டும் எல்லா காலங்களிலையும் அல்லாஹ் பாதுகாத்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா விபரீதத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை தற்காத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.